Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் திறமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட பையனாக இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிடும். ஆனால் அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் வரணும்னா அவங்க அந்த வாய்ப்பில் அவங்களுடைய திறமையை நிரூபிச்சு ஆகணும். அப்படி நிரூபிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்த இடமும் தெரியாது, போன தடமும் தெரியாது. இதுக்கு உதாரணம் வந்துட்டு உலகநாயகன் கமலஹாசனுடைய மகள் ஸ்ருதிஹாசன் தாங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு ஏழாம் அறிவு என்ற ஒரு படத்தின் மூலமாக இவங்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சது தமிழ் சினிமாவில். சரி, அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்தப்ப இவங்க சரியான கதைக்களத்தை தேர்ந்து எடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இவங்களுடைய மவுசு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மார்க்கெட்ல குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. சரி, தமிழ்ல வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி சைடு போனாங்க. ஹிந்தியில யாருமே நடிக்க முடியாத ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் வந்துட்டு சரியாகல அப்படின்னு சொல்லிட்டு மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகள்ல நடிக்கிறதுக்கு போனாங்க. அங்கேயும் வந்துட்டு இவங்களுக்கு அந்த அளவுக்கு சரியான வரவேற்புகள் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா சரி, சினிமாவை விட விளம்பரத்துல அதிகமான வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்துல தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க ஸ்ருதிஹாசன். இவங்க விளம்பரத்துக்கு போனதுக்கு அப்புறமா சினிமா வாய்ப்புகள் இவங்களுக்கு கொஞ்சம் கூட வரவே இல்லைங்க. இதனால பயங்கரமா வந்துட்டு மனசுடைந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு டிவியில ஹலோ சகோ அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளராக களமிறங்கினாங்க. இதுக்கப்புறமும் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் சுத்தமா வரவே இல்லைங்க. சரி, இதுக்கப்புறமா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹீரோயின்ஸும் செய்யற அதே தந்திரத்தை இவங்களும் கையாண்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, நிகழ்ச்சிகளுக்கு ரொம்ப கவர்ச்சியான ஆடையை வந்துட்டு அணிந்து போனாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப கவர்ச்சியான உடை அணிந்து போஸ் கொடுத்து அந்த புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் உலா விட்டாங்க. அப்படி இருந்தும் தமிழ் சினிமாவில் தற்போது இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. உலகநாயகன் கமலஹாசன் மகளுக்கே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்துல எல்லாருமே பேசிக்கிற அளவுக்கு தற்போது ஸ்ருதிஹாசனோட நிலைமை இருந்து வந்துட்டு இருக்கு. இப்ப என்னடானா, ஸ்ருதிஹாசன் வந்துட்டு சரி படம் வாய்ப்பு தான் வரதில்லை, நம்மளே ஒரு படம் இயக்குனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பட இயக்குனராக ஆவதற்கு பயங்கரமா வந்துட்டு முயற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். படம் தயாரிப்பிலும் ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளுடன் கூட தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.